விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 2/3/2025 மாசி மாதம் 18ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். இரத்தபந்த உறவுகள், தாய்வழி உறவு, தந்தை வழி உறவுடன் கண்டிப்பாக அவர்களுக்கேற்றது சில செலவுகளுக்கு தயாராகி கொள்ள வேண்டும். உங்கள் இரத்தபந்த உறவுகளுக்கு செலவு செய்வதற்கு ஓய்வு நாளில் இவ்வளோ கோபப்படுவது எந்த விதத்தில் நியாயம்? உத்தியோக நிமித்தமாக எந்த பயணம் வந்தாலும் எடுத்துக்கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகளை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வில்லாமல் பயணங்களோ, பெரிய மனிதர்களை சந்திப்பதோ, உள்ளூர் வெளியூர் பயணங்களோ, கடல் கடந்த பயணங்களோ மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படும். பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி, அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் ரீதியாக அதி அற்புதமும் அதி சந்தோஷமும் ஏற்படும். உத்தியோக நிமித்தமாக டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தையும் நம்பிக்கையும் ஏற்படும். மேலதிகாரிகள் விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் பயணங்களாக இருக்கட்டும், அண்டை அயலார் விஷயத்திலாக இருக்கட்டும், ஷாப்பிங் மாலிலாவது இருக்கட்டும், அதீத கவனமாக இருக்க வேண்டும். தெரியாத நபர்களிடம் அழைப்பு வந்தால், குறிப்பாக வீடியோ அழைப்பு வந்தால் கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். தேவையில்லாத ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள். எனவே தான் உண்டு தான் வேலை ஒன்று என்று சுருங்கிக் கொள்வது நன்மையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். உறவுக்காரர்கள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருக்கக்கூடிய சிம்மம் புத்திசாலிகளான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பெற்றோர் பெரியோருடன் அனுகூலம் அமைப்பு ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக ஓய்வு நாளில் இருந்தாலும் அதற்கு அதிகமான கான்சன்ட்ரேட் செய்யக்கூடிய நாளாக கணக்கில் கொள்ளப்படும். மேலதிகாரிகளுடைய நம்பிக்கை பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இழுபறியாக நிலைமை படிப்படியாக மாறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படுவதும் சந்தோஷமான அமைப்பும் ஏற்படும். வசந்தம் சந்தோஷமும் காணப்படக்கூடிய அமைப்பு. ஓய்வு நாளில் எல்லா விதமான பெண்டிங் ஒர்க்குகளையும் முடித்து கொள்வதற்கு முயற்சி எடுக்கக்கூடிய துலா ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது அதி அற்புதம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் ஓய்வு நாளில் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். பிறகு பார்த்து கொள்கிறேன், பிறகு பார்த்து கொள்கிறேன் என்று பிள்ளைகளுக்கே அல்வா கொடுப்பதும் குடும்பத்தில் இருப்ப உறுப்பினர்களுக்கு அல்வா கொடுப்பதும் எந்த விதத்தில் நியாயம்? தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் ஏற கட்டிவிட்டு குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாள். உறவு முறையில் இருக்கக்கூடிய சில சில மனஸ்தாபங்களை நீக்கி கொள்ளக்கூடிய விருச்சகம் புத்திசாலிகளான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பு ஏற்றம். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். அந்யோன்ய குறைபாடுகள் நீங்கக்கூடிய நாள். குலதெய்வ தெய்வ வழிபாடு பல விதத்தில் அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வு இல்லாமல் தொலைதூர பயணங்களுக்கும் உத்தியோக நிமித்தமான பயணங்களுக்கும் வியாபார நிமித்தமான அனுகூலங்களுக்கும் கூட்டுத் தொழிலில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த மன கஷ்டங்கள் பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய பிராப்தம் ஏற்படும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியமான அமைப்பை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். புதிய முயற்சிகள் எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது மனதில் பேரானந்தத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது ஆச்சரியமான அமைப்பு, சந்தோஷமான அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். ஏற்றத்தை அதிகமான பெறக்கூடிய ராசிக்காரர்கள் இடமாற்றத்திற்கு தயாராக இருப்பது நன்மையான அமைப்பு. விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை நிவர்த்தி ஏற்படுத்தி கொள்வது புத்திசாலித்தனமான அமைப்பு. வாகனங்களில் மட்டும் சிறிது கவனமாக இருப்பதும் உறவு முறையில் நீண்ட நாட்களாக சொல்லிக் கொண்டிருந்த விஷயம் ஒன்று நிறைவேறுவது சந்தோஷமான விஷயமாக கருதப்படும். குடும்பத்தில் சுபகாரியத்திற்குண்டான நல்ல செய்திகள் அனுகூலத்தை பெறும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.